Hello friends, welcome to Vaishu'S vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். இது ஒரு ட்ராவல் விளாக் தான். மினி பட்ஜெட்டில் Black Thunder போயிட்டு வந்துட்டோம். சனிக்கிழமைக்கு நைட்டு தேனியிலேருந்தே பஸ்ஸில் கிளம்புனோம். துரு பஸ் தான் Mettupalayam வரைக்கும். 9:30 மணிக்கு கிளம்பின பஸ் அதிகாலை 3 மணிக்கு Mettupalayam கொண்டு போய் விட்டுட்டாங்க. அங்கேருந்து ஒரு ஆட்டோவில் Black Thunder கிளம்பி போயிட்டோம். காலையில் போயிட்டு ஒரு ஹோட்டலில் நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கொண்டு போன இட்லி சப்பாத்தி எல்லாம் எல்லாரும் உட்காந்து ரவுண்டு கட்டி நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். நாங்கள் காலையில் 4 மணிக்கெலாம் Black Thunder போயிட்டோம். ஓப்பனிங் வந்து 8 மணிக்கு தான். ஸோ அதனால் வெளியிலேயே உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணோடனே ஃபஸ்ட்டு நாங்கள் தான் உள்ளே போனோம். பாப்பாவங்க 2 பேருக்குமே நல்ல விவரம் தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டைம் போகிற தீம் பார்க்கு இது. ஏற்கனவே Black Thunder போயிருக்கோம். ஆனால் அப்போல்லாம் ரொம்ப குட்டி பசங்க, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ தான் நல்ல விவரம் தெரிஞ்சு கூட்டிகிட்டு போயிருக்கோம். சண்டே அன்னைக்கு சரியான கூட்டம். இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. சரி, நம்மளுக்கு தோது ஞாயிற்றுக்கிழமை தான், நம்ம ஃப்ரீயாக இருப்போம்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி போனால் இருக்கிற கூட்டம் பூரா Black Thunderக்குள்ளே தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர்னாலும் இருந்திருப்பாங்க. சரியான கூட்டம். கொஞ்சம் அப்பயே அப்செட் ஆயிருச்சு, ஐயப்பா இவ்வளோ கூட்டம் இருக்கே, உள்ளே போயிட்டு ஒன்று ஒன்றுக்கும் வெயிட் பண்ணணுமே அப்படின்ட்டு. இருந்தாலும் கிளம்பி வந்தாச்சு. ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு தான் போகணும் அப்படிங்கிற முடிவோடு தான் உள்ளே போனோம். செக்கிங் ப்ராசஸ் எல்லாத்தையும் தாண்டி ஹாப்பியாக உள்ளேயும் போயாச்சு. ஃபஸ்ட் டைம் வந்து ரொம்ப லாங்காக தனியாக வந்திருக்கோம் எல்லோரும் சேர்ந்து. ஒரு தைரியம்தான், வாங்க போய் பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்ட்டு. நம்மளும் பயந்து பயந்து இப்படியே இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக கிளம்பி வந்துட்டோம். இது கிட்டத்தட்ட 4 வருஷ பிளானு. ஒவ்வொரு தடவையும் பிளான் பண்ணுவோம், ஆனால் அது போக முடியாமல் போயிடும். இந்த தடவையுமே ஒரு ஃப்ரெண்ட் அவங்க ஃபேமிலி வர முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இருந்தாலுமே இப்படியே ஒரு ஒரு தடவையும் தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு. பிள்ளைங்களாம் அடுத்து ஹையர் ஸ்டடி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே முடிவாக கிளம்பி வந்துட்டோம்.
கலர் நல்லா இருக்குல்லக்கா வயலட்டு. வைஷுமா
உள்ளேயே பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு ஃபுல்லாக சமையல் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. நாங்கள் போகும்போதே வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு சாதமெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. உள்ளே போகும்போதே செம ஹாப்பி. அந்த கேம் போவோமா இந்த கேம் போவோமா, எதுக்கு போகணும்னு எங்களுக்கே தெரியல. பயங்கர கன்ஃபியூஷன். பிள்ளைங்களாம் ஓடிட்டே இருந்தாங்களா, அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியல.
லேடிஸ் கிட்ஸ் ஒன்லி. என்னமோ தானே லாஸ்ட் பாலே பிடிச்சிரு.
இப்படி இப்படி இப்படி.
ஒரு புலி புலி மேல ஏற போகுது. பாருங்க, ஆத்தாடி வாய பாருங்க, இங்க சாப்பிடுறேன். கண்ணக்கானா?
இருக்கு. பல்லு வேற எப்படி இருக்குன்னு. பல்லு என்னம்மா கிழவிகளுக்கெல்லாம் நீட்டிட்டு இருக்க மாதிரி நீட்டிட்டு இருக்கு.
போனதுமே ரெண்டு பார்ட்டாக பிரிஞ்சிட்டோம். எல்லாரும் ஒரே இடத்துல போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தால் எதையுமே என்ஜாய் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் சிங்கப்பெண் பார்த்தீங்கன்னா கையில் எப்படி ஏறிட்டு இருக்காங்கன்னு. ரெண்டு ஆஸ்ட்ரிச் மட்டும் தனியாக நின்றுருந்துச்சு. பக்கத்தில் போய் பார்க்கலான்னு பார்த்தா கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு.
இந்த வரேங்க்கா.
அவ்வளோ பெருசாக அதோட முட்டையெல்லாம் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது. ஆனால் ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிரும் போல். அது அப்படியே ஒரு ஓரமாக கிடந்துச்சு. கொஞ்சம் தள்ளி போய் பார்த்தோன்னா ஈமு கோழி ஒரு 5-6 கோழி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் ஈமு கோழியுமே நேரில் பார்க்குறேன். ஒரு பீரியடில் வந்துட்டு ஈமு கோழி ஒரு பிஸ்னஸ் ஆகி அது பெரிய இஷ்யூ ஆகி பெரிய ப்ராப்ளத்துலலாம் போய் முடிஞ்சிச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் ஈமு கோழி இப்போ தான் பார்க்குறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் டயர்டாயிருச்சா, ஒரு ஜூஸை போட்டலான்னு சொல்லிட்டு ஒரு ஆளுக்கு ஒரு லெமன் ஜூஸை குடிச்சிட்டு போட்டிங் கிளம்பி போயிட்டோம்.
நம்மள இல்லக்கா, பரவாயில்ல, நம்மளும் ஓடிட்டு வந்துட்டோமே தெரியாம போய்.
இப்போ யாராவது சொல்லி கொடுத்துருந்தா நம்மளுக்கு இந்த அனுபவம் கிடச்சிருக்காதுல்ல.
இதுக்கு மேலே பொறுமை இல்லைப்பா, ஸ்ட்ரைட்டாக எடுத்து தண்ணியில் தான் குதிக்கணுன்ட்டு வாட்டர் கேமுக்கு போயிட்டோம். ஒரு வழியாக ஆடி பாடி எல்லாம் முடிச்சுட்டு மதியம் லஞ்சுக்கு எல்லாருக்கும் சிக்கன் பிரியாணி வாங்கி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தான் உட்காந்துருந்தோம். லாஸ்ட்டாக நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்குள்ளேயுமே பசங்க கிளம்பி போயிட்டாங்க. நீங்கள் மெதுவாக சாப்பிட்டு வாங்க, நாங்கள் போய் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
வேற கரெக்டா போய் மறைச்சிருக்கேன்.
முடிச்சுட்டு கொஞ்சம் டயர்டாகிட்டு சரி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம், டீ ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டோம். எல்லாருமே ஃபைனலாக மொத்தமாக ஒன்று கூடியாச்சு. டைம் ஆக ஆக பசங்களுக்கு கொஞ்சம் பதட்டம், ஐயோ சீக்கிரம் கூட்டிகிட்டு போயிடுவீங்களா, டைம் ஆச்சே சீக்கிரம் கூட்டிகிட்டு போயிடுவீங்களான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் லேட் ஆக்கலாம், நீங்கள் போய் விளாடுங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்களும் அவங்கள கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். கொஞ்சம் பதறிட்டாங்க நேரமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் 6 மணி ஆயிடுச்சு. அதுக்கு மேலே ரொம்ப டயர்டாயிருவோம்னு சொல்லிட்டு நம்ம திரும்ப பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி தேனிக்கு வேறு வரணும்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு கிளம்பிட்டோம். நாங்களும் பார்க்கை விட்டு கிளம்பும்போது மணி 7, கிட்டத்தட்ட 7 மணி ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் நாங்கள் உள்ளதாக இருந்தோம். இந்த மாதிரி ஒரு இடத்துக்கெல்லாம் போயிட்டோம்னா நம்மளோட டென்ஷன், ஏஜ் எல்லாத்தையும் மறந்துட்டு எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளோவுக்கும் என்ஜாய் பண்ணணும். Black Thunder ஐ விட்டு கிளம்பும்போது 8 மணி. பிள்ளைங்க யாருக்குமே மனசில் கிளம்பி வர்றதுக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது நெக்ஸ்ட் டைம் வரலான்னு சொல்லிட்டு தான் நாங்களும் கிளம்பி வரோம். அதே மனசோட அடுத்த வருஷம் லீவுக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரோம்னு பசங்க கிட்ட சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.